அதே நேரத்துல ஜெகன் இந்த படத்தோட ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே எழுதியிருக்காப்புல. பார்க்கறதுக்கு ரொம்ப சுட்டி சின்ன பையன் மாதிரி தெரியலாம், பட் பயங்கரமான பிரெய்னி ஃபெலோ, ரொம்ப நாலேஜான பர்சன் அவன். ஆக்சுவலா நிறைய படங்கள் பார்ப்பாரான்னு தெரியல. ஸ்கிரீன் பிளேல வந்து எந்த டீவியேஷனும் இல்லாம பாயிண்ட் ஒன்ல இருந்து எடுத்துட்டு போய் கம்ப்ளீட்டா only what the film requires, what this movie ரிக்வயர்ஸ்ங்கிறத screen play பண்ணியிருக்காரு. பொதுவா வந்து காமெடி வச்சுக்கலாம், சாங், ஸ்கிரீன் பிளே டைட்டா இருக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ரிவெஞ்ச் டிராமால ஒரு த்ரில்லர் ஃபார்மேட், அதை மர்ஜ் பண்ற பியூட்டி வந்து ஜெகன் இதுல ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்ணியிருக்காரு. ஒரு அற்புதமான ஒரு மெசேஜும் இதுல இருக்கு. அதை வந்து நம்ம நிழல் ரவி சார் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. அவர் ஏதோ ஷூட்டிங்ல இருக்காரு, இன்னைக்கு வர முடியல. அதுவும் வந்து பியூட்டிஃபுல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த மெசேஜ் அந்த படத்துல நீங்க பார்க்கும்போது நீங்க எல்லாருமே அதை ஒத்துப்பீங்க, ஆமா இது உண்மைதான் அப்படிங்கிற இந்த இதுல வந்து மாற்றமே இல்லை. கமிங் டு ரஞ்சித், ரஞ்சித் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுல நடிக்கிறாரு. நல்ல ரோல், படம் முழுக்க இருப்பாரு. 20 டேஸ் ஒர்க் ஷாப் பண்ணி, ரிஹர்சல் பண்ணி, ஸ்பாட்ல டிஸ்கஷன் இருக்கக்கூடாது, எதுவுமே கன்ஃபியூஷன் வரக்கூடாதுங்கிறதுனால அவருக்கும் வந்து ஒரு ஹோம்ஒர்க்லாம் பண்ணி ஒர்க் ஷாப்லாம் பண்ணி கூட்டிட்டு வந்து, நான் கடைசியா படம் பார்க்கும்போது யாருக்குமே இது ஒரு நியூ கமரா தெரியல, ரொம்ப யதார்த்தமா நடிச்சிருந்தாரு. So all the best Ranjith for your debut. And of course நம்ம ஜீவா ரவி சாரை பத்தி நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. எத்தனையோ படங்கள்ல சிறப்பாக நடிச்சிருக்காரு. சில படங்கள்ல வந்து சில காட்சிகள்ல வந்து அற்புதமா அவரோட எமோஷன்ஸை வெளிப்படுத்திருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துலயும் அவருக்கு வந்து கொடுத்த ரோலை அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஜேம்ஸுங்கிற கேரக்டர், கரெக்டா சார்? ஜேம்ஸுங்கிற கேரக்டரை பியூட்டிஃபுல்லா புரிஞ்சு அதுக்கு எந்த அளவுக்கு என்ன மீட்டர்ல பெர்ஃபார்ம் பண்ணா டெலிவர் ஆகும், கன்வே ஆகுங்கிறத ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காரு. அது ஒரு எமோஷனல் சீனை வேற ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. Thank you Jeeva sir for coming into this film. கடைசியா வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோயின் நிரா. இவங்க வந்து டெலிவிஷன்ல இருந்து மாடலிங் போயிருக்காங்க. மாடலிங்ல யூஎஸ்ல எல்லாம் போய் கவர் பேஜ்ல எல்லாம் அப்பியர் ஆயிருக்காங்க. பட் எங்களுக்கு என்னன்னா, ஒரு நீ போதும் அப்படின்னு ஒரு மியூசிக் ஆல்பம் லான்ச் ஆச்சு. அந்த லான்ச் ஆல்பம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் அரவிந்த் சார்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நம்ம ரோல் நம்ம படத்துக்கு கரெக்டா இருப்பாங்களான்னு பாருங்க. Because நீங்களும் புதுசு, நீங்க புது ஃபேஸுக்கு போறதை விட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான, அதாவது இதுக்கு முன்னாடி மாடலிங் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பா ஸ்டேஜ் ஃபியர் இருக்காது, க்ரௌட் ஃபியர் இருக்காது, கேமரா ஃபியர் இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு மியூசிக் ஆல்பம் போய் யூஎஸ்ல தனியா அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி ஷூட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா that shows அவங்க எவ்வளவு டெடிகேட்டடா இருக்காங்க, அவங்க எவ்வளோ லைஃப்ல முன்னேறணுங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம சொன்னோம். அரவிந்த் சாரும் அதை பார்த்து நம்ம படத்துக்கு இவங்க கரெக்டா இருப்பாங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்க சூஸ் பண்ணி கொண்டு வந்து அஃப்கோர்ஸ் அவங்க ரோலை வந்து அவங்க பியூட்டிஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. My best wishes for Nira. இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும், நல்லபடியாக ஃப்ளரிஷ்டாக ஒரு பெரிய ஹீரோயின் ஆகணும். And I'm very very happy as an actor to be associated with this team. And கடைசியாக நம்ம ஜான் நம்மளுக்கு ஃபேமிலி மாதிரி. நான் எந்த படம் பண்ணாலும் அவருக்கு தெரியாமல் நான் பண்ண மாட்டேன். எது இருந்தாலும் அவருக்கு டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுவேன். Because அவர் ஸ்ட்ரெயிட்டாக என் ஃபேஸில் வந்து இது நல்லா இல்லை, இது பண்ணாதீங்க, பண்ணா நான் வந்து பேச மாட்டேன் இப்படின்னா கோச்சுப்பாரு. அந்த நேரத்துல அந்த டைம்ல நான் கூப்பிட்டு ஜான்ட்ட, அதுவும் அந்த வாரிசுக்கு அப்புறம் he was more particular that இதுக்கப்புறம் நம்ம எங்கேயும் தவறு பண்ணக்கூடாது ஜி அப்படின்னு சொல்லி என்னை வந்து இவ்வளோ இந்த அளவுக்கு கூட இருந்து இந்த படம் பண்ண போகும்போது நான் சொன்னேன், இந்த பயங்கரமான சப்போர்ட் தேவைப்படும் ஜான், நீங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது இப்போ வரைக்கும் டே ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் என் கூட இருந்து இந்த படத்துக்காக சப்போர்ட் பண்ணி இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you John. ஆனா இன்னைக்கு கூட இந்த வேலை முடியல ஜான், மார்ச் 7 முடியாது ஜான். அதுக்கப்புறமா 2 வாரம் வேலை இருக்கும். அதுக்கு என்ன காஷ் கீஸ் எதுனா ப்ரொடியூசர்கிட்ட வாங்கிக்கோங்க. ஸோ எஸ், ஏன் இந்த எல்லாரையும் நான், ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவான பீப்புள், ரொம்ப நல்ல மனசோட இருக்கிற ஒரு ஹியூமன் பீயிங்ஸ். ஸோ நான் ஒர்க் பண்ணும்போது ஒரு விஷயம் டெய்லி இருந்தது என்ன அப்படின்னா, எல்லாருடைய பாசிட்டிவிட்டி வைப்ரேஷன் வந்து it was throughout the film. So thank you so much Aravind sir and Dhana sir for giving me this opportunity. And press எப்போதுமே ஒரு சாஃப்ட் கார்னர் என் மேல இருக்கும். என்னை எப்போதுமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, கைட் பண்ணியிருக்கீங்க, பாராட்டியிருக்கீங்க. அதே நேரத்தில் சில நல்ல நண்பர்கள் எங்க தப்பாச்சு, இதை எப்படி கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கைட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பா அஸ்திரம் படத்தை நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க, என்கரேஜ் பண்ணுவீங்க. அந்த புது டீமை வந்து நல்லபடியா சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணி சக்சஸ்ஃபுல் ஆக்குவீங்கன்னு நான் நம்புறேன். இங்க வந்த எல்லாருக்கும், உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 2 டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் படம் பார்த்தாங்க. அதுல ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பேர் வேண்டாம், ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து நம்ம தனா சார் என்ன சொன்னார்னா, நான் இந்த அமௌண்ட்டை கொடுத்து இந்த படத்தை எடுத்துக்கிறேன், அப்புறம் என்னங்கிறத பார்ப்போம் அப்படின்னா சொல்லும் போது தனா சார் வந்து வேணாம், இது இப்படி பண்ணக்கூடாது, இது ஒரு நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் படம், இந்த படத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி 2-3 பேரை வேணான்னு சொல்லி கடைசியா நம்ம செந்தில் சார் படம் பார்த்துட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி அவருக்கு அந்த கண்டென்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது.
அவருக்கு ஓவராலா ஒரு கேமரா ஒர்க்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு கல்யாண் வரலன்னு நினைக்கிறேன். அவரும் ரொம்ப சிறப்பா இதுல வந்து சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. எங்க டீமை சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை தமிழ் தியேட்டர்கள் எடுத்து ரிலீஸ் பண்ற செந்தில் சருக்கு இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப நன்றி. And yes, thank you so much for coming. Thank you.
Shyam sir, உங்க சினிமா கேரியர்ல
அடுத்தது நம்ம ஜக்கன் ஆரம்பிக்கிட்டோம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
மாறி உட்காரணுமா? எப்படி வா ஜெகன்?
ஆடியோ பிக்கப் ஆகும்.
எப்படி வந்து
அப்படி மாத்தி மாத்தி
மாத்தி உட்காரு. Anything
ஓகேயா?
ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். அஸ்திரம் இது எங்களோட ஃபர்ஸ்ட் படம். டேரக்டருக்காகட்டும் எனக்காகட்டும், ஹீரோயின் மேம், ப்ரொடியூசர் சார், ப்ரொடியூசரோட பையன் எல்லாருக்கும். ஸோ இது ஒரு இன்டென்ஸான த்ரில்லர். ஒரு புதுசாக ஒரு ட்ரை ஸ்க்ரீன் பிளேல பண்ணியிருக்கேன். டேரக்டர் சப்போர்ட்டோட ஷாம் சார் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு சட்டிலான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ப்ரொடியூசர் கிட்ட இருந்தும் அவரோட பையன் கிட்ட இருந்தும் ரொம்ப பெரிய சப்போர்ட் கிடைச்சிருக்கு. ஹீரோயின் மேம் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஒரு சட்டிலான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹீரோயின்னாலே இந்த கிரிஞ்ச் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும், அது இல்லை அவங்க கிட்ட. ஸோ அதனால தைரியமா அந்த படத்தை பார்க்கலாம். அண்ட் ஜீவா ரவி சார் வந்து டேரக்டர்ஸ் ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம். எத்தனை வாட்டி டேக் கேட்டாலும் டேரக்டர் கேட்டாலும் அதை சலிக்காம பண்ணுவாரு. ஸோ அவரும் ரொம்ப நல்ல ஒரு நல்ல ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு. Thank you so much sir உங்களுடைய சப்போர்ட்டுக்கு. அண்ட் மார்ச் 7 படம் ரிலீஸ் ஆகுது, நீங்களாம் பார்த்து சப்போர்ட் பண்ணணும். Thank you.
அப்படியே மாத்தி ஜீவா ரவி சார் பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். அரவிந்துக்கு மட்டும் இல்லை, எனக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் படம். நான் ஒரு ஒரு படம் அப்படி நடிச்சு போனால் தான் அங்கே ஏதாவது பண்ண முடியும். அண்ட் மொரோவர் வந்து ரொம்ப சந்தோஷம்னா ரெண்டு பக்கம் வந்து ரெண்டு பெரிய பர்ஃபார்மர்ஸ், ரெண்டு பெரிய சீனியர்ஸ். ஒன்று ஷாம் சார் இந்த பக்கம், அந்த பக்கம் நிழல்கள் ரவி சார். பட் ஷாம் சாரோட நடிக்கிறதுக்கு எனக்கு பிளெஸிங் இல்லை இந்த படத்துல. ஸோ காம்பினேஷன் இல்லை. ரவி என்னோட நடிச்சிட்டேன், ஒரு 2 சீன் 3 சீன் பண்ணோம். ஸோ அது ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பமாக அதை நடிச்சு முடிச்சிட்டோம். ஹீரோயின் கூட நடிக்கிறதுக்கும் காம்பினேஷன் இல்லை. பட் இருந்தாலும் எனக்கு வந்து நார்மலாக வந்து ஒரு அப்பா ரோல் தான் இந்த படத்துல. பட் ஒரு டிஃப்ரெண்டான அப்பாவை நீங்க பார்ப்பீங்க, ஒரு எமோஷனல் ஃபாதர். எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்கு அரவிந்துக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ கொடைக்கானல் நாங்கள் இருந்த அந்த 8 நாளோ 9 நாளோ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப என்ஜாயபிள். மிருதனுக்கு அப்புறம் இது ஒரு பெரிய மெமரி எனக்கு இருக்கும். அண்ட் சமீபத்தில் அந்த விடாமுயற்சி பண்ண 13 நாள் பேங்காக்ல இருந்தேன். இந்த ஹாப்பினஸ் வந்து எனக்கு இருந்தது வந்து ரொம்ப சூப்பர்வா இருந்தது. அதை விட ஒரு 10 மடங்கு ஹாப்பினஸ் வந்து எனக்கு இந்த டீம் கொடுத்தாங்க. இந்த ப்ரொடியூசர்ஸ் சரி, ஆக்டர்ஸ் சரி, எல்லாருமே கொடுத்தாங்க. அண்ட் அவர் சொன்னார், நிறைய எவ்வளோ டேக் கேட்டாலும் கொடுத்துருவாங்கன்னா அவ்வளோ டேக் வாங்கியிருக்கோன்னு தான் அர்த்தம், வேற ஒண்ணுமே இல்லை. அண்ட் ஒருவர் வந்து it's very nice movie. And Sham sir வந்து ஆக்ட் பண்ணும்போது நான் போய் உட்காந்து அங்கே 2 டேஸ் நான் போய் உட்காந்து பார்ப்பேன். ஏன்னா ஒரு சீனியர் பர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்க கிட்ட நிறைய விஷயம் எடுத்துக்கலாம். ஸோ ஷாம் சார் கிட்ட நிறைய விஷயங்கள் எடுத்துருக்கேன், நான் சொல்ல மாட்டேன் என்னன்னு.
அவரோட காம்பினேஷன் தான் இல்லை, but I have taken lot of things, நிறைய லேர்னிங் எடுத்திருக்கேன். அண்ட் ரவியனோட நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். And welcome Neera. Neera Tamil industry, Tamil பொண்ணு, அதுவும் திண்டுக்கல் பொண்ணு, கரெக்டா? ஸோ வெரி ஹாப்பி எனக்கு. நம்ம ஒரு தமிழ் பொண்ணு வந்து இன்ட்ரடியூஸ் பண்றது வந்து அரவிந்த் தான் அந்த பெருமை போய் சேரும். மெயினாக ஷாம் சாருக்கு தான் அந்த கிரெடிட் போகும். Very happy for that. And producer வந்து ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் ப்ரொடியூசர்னு எனக்கு தெரியவே இல்லை. ஸ்பாட்ல சாதாரணமா நின்று இருந்தார். சார் கொஞ்சம் அப்படி தள்ளுங்க சார் நான் சொல்லிட்டு போயிட்டேன். சார் அவர் தான் சார் ப்ரொடியூசர், சம்பளம் வராது சார் போங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் போயிட்டு சார் வெரி சாரிண்ணா. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் எளிமையான மக்கள் அங்க இருந்தது ஃபுல்லா. அண்ட் கொடைக்கானல்ல நம்மள எல்லாருமே அவங்க வீட்டுல பாத்துக்கிற மாதிரி எங்களை பாத்துட்டாங்க, எந்த வித குறையும் இல்லை. அண்ட் இதுல ஒருத்தரை பத்தி மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஹாஜி முகமதுன்னு சொல்லி மேனேஜர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் அவருக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்றேன். நிறைய ஓட்டம் ஓடுனார் அண்ட் பண்ணார், எல்லாமே பண்ணாங்க. ஸோ அவர் வந்து நீங்க இல்ல இருக்க.